நம்ம இமான் அண்ணாச்சியை தேடி இனி நம்ம சென்னைக்கு போக வேண்டாங்க, இங்கே வாராருங்க. நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் புனித ஜோசப் மேல்நிலைப்பள்ளி திருத்துவபுரத்துக்கு வராங்க குழித்துறைக்கு. எதுக்குன்னா நம்ம சுட்டீஸ்களையும் குட்டீஸ்களையும் நேர்முக தேர்வெடுத்து அவங்களுடைய வாழ்க்கையில் வருங்காலத்தை ஒரு வளமானதாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுடைய குறிக்கோள். இந்த மாதம் டிசம்பர் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் நாட்களில் அவங்கள நேரடியாக பார்த்து நம்ம நேர்முக தேர்வு எடுக்கிறாங்க குட்டீஸ்களையும் சுட்டீஸ்களுக்கும், சரிங்களா? அவங்கள வந்து அவங்களுடைய திறமைகளை, ஒவ்வொரு குழந்தைகள்கிட்ட ஒவ்வொரு வித்தியாசமான திறமைகள் இருக்கும், அதை நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. பெற்றோர்களுக்கு தான் தெரியும் நம்மளுடைய குழந்தைகளுடைய திறமை எவ்வளோ எவ்வளவு மேன்மையானதாக இருக்குதுன்னு. அந்த பிள்ளைங்களை நீங்கள் கூட்டிகிட்டு கண்டிப்பாக வாரீங்க, வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கலாம் நமக்கு, சரிங்களா? நானும் அங்கே இருப்பேன், நீங்களும் கண்டிப்பாக அங்கே வாங்க. இருபத்தெட்டாம் தேதி குட்டீஸ் டைமுங்க. காலையில் எட்டு மணிலேருந்து ஐந்து மணி ஆறு மணி வரை இருப்பாங்க உங்கள் குட்டீஸுகளுக்காக. எல்லா குட்டீஸுகளையும் கூட்டிகிட்டு அங்கே தவறாமல் வந்துடுங்க. நானும் கண்டிப்பாக உங்களுடன் அங்கே இருப்பேங்க. அப்புறமா இருபத்தி ஒன்பதாம் தேதி
இருபத்தி ஒன்பதாம் தேதி சீனியர் சுட்டீஸ் டைமுங்க.
நம்முடைய குழந்தைகளின் திறமைகளை வெளிக்காட்டுவதற்கு கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தும் போது அவர்களுடைய எதிர்காலத்தில் ஒரு பிரகாசமான வாழ்க்கை நிலைமையை நாம் உருவாக்குகிறோம்.
நம்மால மற்றவங்க நல்லா இருக்கட்டுமே. இருபத்தி எட்டு வயசை முடிச்சிட்டீங்கன்னா மற்றவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கப்பா. அவங்க திறமைகளை வெளிக்காட்டுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையட்டும். நன்றிங்க.